இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ரொம்பவே புதுசா இருந்ததுங்க, கொஞ்சம் தினுசா இருந்ததுன்னு சொல்லணும். அதாவது இப்ப இருக்க கண்டஸ்டன்ட்டையும் எக்ஸ் கண்டஸ்டன்ட் ரெண்டு பேரையும் மோத விட்டார்ல பிக் பாஸ், அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம இது வந்து செலிப்ரேஷன் வீக். ஆக்சுவலா பழைய கண்டஸ்டன்ட்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. பட் இந்த வீக்ல எல்லாம் மாறி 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 வன்மத்தை கொட்டிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இந்த வியானான்ற ஒரு பொண்ணு இந்த விக்கல் விக்ரமையும் சாண்ட்ராவையும் நான் வெளியே போறதுக்குள்ள கதற விடாம போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு குறிக்கோளோட உள்ள வந்திருக்குன்னு நினைக்கிறேன். வச்சு செய்யுதுங்க. காலங்காத்தால விக்ரம் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டான். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த viyana பொண்ணு விக்ரம் ஒரு மாதிரி மன உடைச்சலுக்கு ஆளாக்கிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லணும். இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவே ஒரு பக்கம் ஒரு மாதிரி மன உடைச்சலுக்கு ஆளாயிடுச்சு. சரி, என்னதான் பண்றாங்க, யார் யாரெல்லாம் என்ன ஒரு நோக்கத்தோட உள்ள வந்திருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா காசிப்ஸ் தான். அங்கங்க உட்காந்து புரணி பேசுறது தான் இன்னைக்கான எபிசோடா இருந்தது. ஸோ அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது கூட ஒரு ரெண்டு டாஸ்க் வச்சானுங்க. என்னடா பண்றீங்க நீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எதுக்கு அந்த டாஸ்க், ஏன் அந்த டாஸ்க் அப்படின்னு ஒன்றும் புரியல. ஸோ டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் பை ஒன்னா பார்க்கலாமா? முதல்ல எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா, இந்த விக்கல் விக்ரம் காலையில எந்திரிச்சு வந்தோடனே கேமரா முன்னாடி புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது நான் வந்து பணப்போட்டி எடுக்கலாம்னு தான் நினைச்சேன். ஆனா இப்போ பணப்போட்டி எடுக்கல. ஏன்னா என்னை வந்து இவ்வளவு தூரம் நீங்க கொண்டு வந்திருக்கீங்கன்னா மேபி என்னை சப்போர்ட் பண்ற மக்களும் வெளியே இருக்க தானே செய்றீங்க. ஸோ நீங்க இருக்கும்போது நான் ஏங்க இந்த மாதிரி கவலை பண்ணணும்? நான் கவலைப்பட போறதில்ல. என்ன சப்போர்ட் பண்றவங்க நீங்க இருக்கீங்க, அதனால தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். நான் பணப்போட்டி எடுக்க போறதில்ல. ஏன்டா இது உனக்கு முன்னாடியே தெரியாதா? இல்ல உனக்கு வந்து ஓட்டு போடுறதுனால தான் நிறைய மக்கள் ஓட்டு போடுறதுனால தான் உள்ள இருக்க அப்படின்றது உனக்கு முன்னாடியே தெரியாதா? இப்போது புதுசா பேசுற மாதிரி பேசுறியாடா, என்னடா உன்னோட ஒரே கூத்தா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. இப்போ ஏதோ எப்படி சொல்றது, புதுசா ஏதோ டக்குன்னு மூளை வந்து முளைச்சு அந்த மூளை கொஞ்சம் வேலை செஞ்சு இல்ல இல்ல நம்ம பணப்பொடி எடுக்கக்கூடாது, மக்கள் வந்து நம்மளுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து பேசிட்டு இருக்காரு. ஆனால் விக்ரம் பணப்பொடி எடுப்பாரான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அமௌண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுதுல, இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக மேபி இந்த மைண்ட் செட் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிஷியலாக என்ன சொன்னார், பணப்பொடி எடுக்க மாட்டேன்னாரு. இப்போ என்ன சொன்னார், பணப்பொடி எடுப்பானாரு. இப்போ வந்து பணப்பொடி எடுக்க மாட்டேன்றாரு. மேபி அது ஒரு 10 லட்சம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர் இருக்கார்ல, திவாகரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எப்படி சொல்றதுக்கு, கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் ஒரு கிளாஷ் போச்சுல. ஸோ அந்த கிளாஷ்க்கு அப்புறம் திவாகர் போய் கானா வினோத்துக்கு தான் சாரி கேட்குறாரு. இல்லை எனக்கு வந்து எந்த திறமையும் இல்லை, என்னை மன்னிச்சிருங்க வினோத் சார், என்னை மன்னிச்சிருங்க பிரவீன், அதாவது எனக்கு எந்த திறமையும் இல்லை, நான் வந்து ஒண்ணுமே இல்லை, இங்கே வரதுக்கு தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரி திவாகர் பேசிட்டு இருக்காரு. எனது திவாகர் வாயில இந்த வார்த்தை வருது அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா எஸ், திவாகர் வாயிலிருந்து இந்த மாதிரி வார்த்தை வருதுங்க, இதுக்கப்புறம் நான் சண்டை போட போறது இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மைண்ட் செட்ல போய் பேசுறாரு. எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. திவாகர் கிட்ட ஆக்சுவலாக ஒரு செம்ம காண்டாயிடுச்சு. அதாவது உள்ள வரும்போது உண்மையிலே மனுஷன் பார்த்தீங்கன்னா அதாவது அந்த ஒரு ஆட்டிடியூட்ல வரல. ஆனா வந்து நேத்து திவாகருக்கும் கானா வினோத்துக்கும் நடந்த கிளாஷ்ல இருந்து திவாகர் வந்து பயங்கரமா ஒரு மாதிரி பயங்கரமா ட்ரிகர் ஆயிட்டாப்ல. அதாவது இந்த வினோத் என்னடா நம்ம எப்போ வந்தாலும் சும்மா நோண்டிக்கிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி ஆயிட்டாரு. உண்மையிலே வினோத் நோண்ட தான் செஞ்சாரு, அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டு தயவு செஞ்சு என்ன விட்டுரு அப்படின்ற மாதிரி ஓடினா மாதிரி தான் இருந்தது. ஆனால் வினோத் கொஞ்சம் அப்பப்போ பார்த்தீங்கன்னா கலாய் போட்டுட்டு தான் இருக்காரு. அது வந்து எப்படி சொல்றதுன்னா, இது வந்து இந்த சீசன் ஃபுல்லாவே இவங்க ரெண்டு பேரும் இருந்தால் இப்படி தான் இருந்திருக்கும் போல. திவாகர் வெளியே போகாமல் இருந்தாலும் இப்போ வரைக்குமே அப்படி தான் இருந்திருக்கும் போல. ஒரு மாதிரி பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க, பயங்கரமாக கலாச்சிக்கிறாங்க. அந்த சண்டை எக்ஸ்ட்ரீமுக்கு போகுது. அதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா புலம்பி தள்ளுறாங்க. அதாவது மாறி மாறி இவர் போய் திவ்யா கிட்ட புலம்புறதும், ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது கானா வினோத் வந்து இது viyana கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதும், இதுதான் இன்னைக்கான எபிசோட் இருந்தது. திடீர்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்றா பேசிக்கிறாங்க. ஏய் யாரா நீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ் அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது வியானாவை கூப்பிட்டு விக்ரம் வந்து எக்ஸ்பிளனேஷன் கேட்டார் பார்த்தீங்களா. இந்த மாதிரி viyana, நான் என்ன வந்து நான் சொல்றதை மட்டும் எல்லாரும் கேட்கறாங்கன்னு சொல்றல, எந்த விதத்தில் சொல்ற நீ சொல்லு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு கேட்கறாரு. viyana அதுக்கு ஒரு சூப்பரான எக்ஸ்பிளனேஷன் சொல்றாங்க. அதாவது முதல் ஒரு 4 வாரம் என்ன பண்ணீங்க விக்ரம், நீங்க ஒண்ணுமே பண்ணல. அப்போ என்ன பண்ணீங்க, பொதுவான கருத்து மட்டும் நியாயமான கருத்துக்களை மட்டும் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன நினைச்சாங்க, சே விக்ரம்னா நியாயமான ஆளு, நேர்மையான ஆளு அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் நீங்க எல்லாரும் கொடுத்துறீங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் நீங்க கேமே ஆட ஆரம்பிச்சிங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க கன்னிங் கேம் பிளே ஆட ஆரம்பிச்சிட்டீங்க. அது ஏற்கனவே இருந்த ஒப்பீனியன் வந்து உங்களை எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க நல்லவர் அப்படின்ற மாதிரி. ஸோ இது உண்மையிலே கிளியரான ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான். ஏன்னா விக்ரம் மேல அதனால தான் ஒரு ஒப்பீனியன் வந்து நல்ல ஒப்பீனியன் வீட்டுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ட்டுக்கு வந்தது. அதாவது இவன் எல்லாத்தையும் கரெக்டாக பேசுறான்பா அப்படின்ற மாதிரி. ஏன்னா மொதல் 5 வாரம் விக்ரம் வந்து அப்படி தான் இருந்தா, அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இன்வால்வ் ஆகிறது இல்லை. ஒரு பிரச்சனைன்னு வந்தால் ரெண்டு பக்கமும் பார்ப்பாரு. ஓகே இவங்க பக்கம் நான் இருக்கேன், இவங்க பக்கம் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு ஒரு மாதிரி ஜென்யூனாக தான் இருந்தா அப்படி. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிறதே தெரியாமல் இருந்தா அப்படி ஒன்று பெருக்கிட்டு இருப்பாரு, இல்லை இந்த மாதிரி வந்து நியாயத்தை சொல்லுவார். இப்படி இருந்த மனுஷன் வந்து என்ன ஆச்சு, எப்போ இந்த பார்வதிக்கும் அவருக்கும் கிளாஷ் வந்து உள்ள வந்து பார்வு பார்வு பார்வுன்னு ஒரு மாதிரி கலாய்க்க ஆரம்பிச்சு கேமுக்குள்ள எப்போ வந்தாரோ, ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சார் அப்படின்ற மாதிரி சொல்லணும். அதை தான் viyana கிளியராக எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஸோ இது முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா டாஸ்க் டேரெக்டாக டாஸ்க்கு போயிடுறாங்க. அந்த காலையில் ஒரு பணத்தை வந்து உருண்டு உருண்டு எடுக்கிற டாஸ்க் வந்ததுல, அந்த டாஸ்க்கை பார்க்கும்போது இந்த டாஸ்க் வச்சு அந்த பணம் இந்த பொட்டியில் வந்து பணத்தை சேர்க்கறது உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினைக்கிறீங்க. எனக்கு அதை பார்க்கும்போது எதுக்கு விஜய் டிவி, எதுக்கு பிக் பாஸ் டீம் இந்த மாதிரி தேவையில்லாம எதுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த பொட்டிக்குள்ளே இன்னொரு 2 லட்சத்தை நீங்கள் ஆட் பண்ணிட்டு போனால் என்ன ஆக போகுது? ஏன்னா இப்போ ஒரு டாஸ்க்கில் வந்து தோத்தா இது வந்து இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கடைசியில் ஒரு டாஸ்க் வச்சாங்க பார்த்தீங்களா, அதாவது இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுக்கும் இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ட்டுக்கும் நடுவில் ஒரு போட்டி, அதில் வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு பணம் வராது. இது கூட ஓரளவுக்கு ஓகே, இது கூட ஓரளவுக்கு எங்கேஜிங்காக இருந்தது. ஏன்னா இவங்க ஜெயிக்க போறாங்களா இவங்க ஜெயிக்க போறாங்களா அப்படி ஏதோ ஒன்று இருந்தது. ஆனால் இந்த டாஸ்க்கை பொறுத்த உருள்றதை பொறுத்த வரைக்கும் இப்போ அவன் உருண்டுக்கிட்டு எவ்வளோ அமௌண்ட் வந்தாலும் அது அவனுக்கு தான். இப்போ வந்து எப்படி சொல்றது, இவன் வந்து கம்மியான அமௌண்ட் எடுத்துட்டா அதனால அவங்க ஃபீல் பண்ண போறானுங்களா? இல்லை, ஏன்னா அடுத்தடுத்து வரும்னு அவனுங்களுக்கும் தெரியும். இங்கே வந்து அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆனால் தான் எவனா எடுக்க ட்ரை பண்ணுவான் அப்படின்றதும் இவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கவலையே இல்லை, ஜாலியாக உருண்டுக்கிட்டு எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி அந்த 3 டாஸ்க்குமே இந்த மாதிரி மொக்கையாக தான் இருந்தது. கடைசியாக இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுக்கும் இவங்களுக்கு வச்ச டாஸ்க்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது எதனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா, இந்த சபரி அப்புறம் viyana இவங்க ரெண்டு பேருக்குள்ள கிளாஷ் வந்ததுல, அதாவது இவர் viyana வந்து மிச்சர்னு சொல்லிட்டாங்களா, அதாவது இப்போ தெரியுதா viyana எது மிச்சர் யாரு அப்படின்றது அப்படின்ற மாதிரி. எப்பா சபரி இந்த டாஸ்க்கை வச்சு அந்த பொண்ணு சொல்லப்பா, உண்மையிலே இந்த வீட்டுக்குள்ள நீ என்ன பண்றதை வச்சு தான்ப்பா சொல்றாங்க. சபரிக்கு மிச்சர்னு சொன்னா கோவம் வருது. ஏன்டா இந்த கோவத்தை வீட்டுக்குள்ள இவ்வளவு நாளா இருக்கும் போது காமிடானா இப்போ வந்து மிச்சர்னு சொன்ன கோவம் வருதான். பாத்தியா ஏதோ டாஸ்க்ல ஜெயிச்சிட்டேன் பாத்தியா, ஆமா ஆமா இவரோட ஒலிம்பிக் போட்டியில ஓடி ஜெயிச்சிட்டாரு. ஏப்பா சபரி, எனக்கு உண்மையில சபரியை பார்த்தா சிரிப்பா இருக்குங்க.
இந்த வாரம் இந்த வீட்டுக்குள்ள இவ்வளோ நாள் இருக்கும்போது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் குரல் கொடுத்து ஸ்ட்ராங்காக நில்றா அப்படின்னா அப்பெல்லாம் நிற்கல. அதாவது இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த கார் டாஸ்க்லேருந்து தான் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சபரின்னு ஒருத்தர் இருக்கிறதே வெளியே தெரியுது. எப்படி அது எங்கே இருப்பான் என்ன பண்ணுவானே தெரியாது, ஒளிஞ்சுக்கிட்டே இருப்பான், வீட்டுக்குள்ளே இருப்பான், நாமினேஷன்லேயும் வரமாட்டான். ஸோ அந்த மாதிரி சபரி ரொம்ப சேஃபாக பத்திரமா உள்ளே இருந்தா அப்படி viyana வந்து இன்னைக்கு வந்து பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்தாருல, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 பேரில் இவங்களுக்கு பதிலாக நானே இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு டாஸ்க் கொடுக்கும்போது viyana அதில் போட்டு உடச்சிட்டாங்க. இந்த சபரி வந்து உள்ள ஃபுல்லாக மிச்சம் தாங்க சாப்பிட்டுட்டு இருந்தார். நீ இருந்து நீலாம் இருக்கிறத பார்க்கும்போது எப்பா அப்படின்ற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. சபரிக்கு வந்து பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. உண்மையில அது வந்து பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவில் ரம்யா ஜோவும் அப்சரா வந்தாங்க. ஸோ வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோவை பார்த்து இந்த Sandra ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுதாங்க பார்த்தீங்களா. அதை பார்க்கும்போது ஏம்மா Sandra தயவு செஞ்சு கொஞ்சம் நீ அலறத நிப்பாட்டுமா, அதாவது கண்ணு அது முனையிலே இருக்கும் போல தண்ணி, திடீர்னு யாராவது அழணும்னு அப்படி ஆக்டிவேட் அப்படின்னு நினச்சா உடனே அழ ஆரம்பிச்சிருவாங்க. நான் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், Sandra வெளியே வந்தா சீரியல் சான்ஸ் கொட்ட போது அவங்கள வந்து எல்லாம் தேடி வர போகிறாங்க. Sandra Sandra நீங்கள் வாங்க எங்கள் சீரியல் நடிக்க அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு Sandra இப்போ வரைக்கும் ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸை வீட்டுக்குள்ளே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே ரம்யாவிலே தாங்க முடியல, ஏ Sandra போதும் நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு அவங்களே கதறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பிக் பாஸ் கொடுத்த அந்த டாஸ்க் இருக்குல்ல, அந்த இவங்களுக்கு பதிலாக நானே இருந்திருக்கலான்னு, அதில் வந்து ரம்யா வந்து Sandra சொன்னும்போது செருப்பு கழட்டி அடிச்ச மாதிரி தான் இருந்திருக்கும். அதாவது இவ்வளோ தானே நம்ம கோடி போய் கட்டி பிடிச்சோம், இவ தானே நமக்கானவன் நினைச்சோம், இவளே நம்மளுக்கு ஆப்போசிட்டாக போறானா அப்போ ஏதோ தப்பாக போயிருக்கும் அப்படின்ற மாதிரி Sandra மூஞ்சில செத்து போச்சு. அதாவது இங்கே என்ன நடந்திருக்கு இப்போ, ஒருவேளை ஏதாவது நெகட்டிவாக மாறிச்சா அப்படின்ற மாதிரி Sandra ஒரு டவுட் வந்துருச்சு. ஏன்னா அது உண்மைதான். ஏன்னா கிட்டத்தட்ட உள்ள வந்து எல்லாருமே Sandraக்கு பதிலாக நாங்கள் இருந்திருக்கலாம், Sandraக்கு பதிலாக நாங்கள் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது Sandraக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல. அது உண்மையும் கூட. ஏன்னா Sandra வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள அந்த டிராமான்ற அந்த எப்படி சொல்ல அழுது அழுது ஒரு மாதிரி இது சட்டையை தூக்கிட்டு போய் ஓரமாக உட்காந்து இப்படியே ஒரு கேம் ஆடி ஆக்சுவலாக இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பதிலாக இவங்க இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, அதை தாண்டி அவங்க உள்ளே இருந்ததுக்கான காரணம் யாருன்னா அவங்க இல்லை, விஜய் சேதுபதி. அவர் தாங்க அந்த வீக்கெண்டில் சொம்படிப்பார். யோசிச்சு பாருங்களேன், அவர் மட்டும் Sandraவை போட்டு எப்படி சொல்றது மொத்து மொத்துன்னு மொத்தி இருந்தாருன்னா, அவங்க பண்ண ட்ராமாவெல்லாம் பார்த்துட்டு எதுக்கு இப்படி நடிக்கிற அப்படின்ற மாதிரி ட்ராமா பண்ணதை பார்த்து மொத்தி இருந்தாருன்னா எப்பயோ மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இரிட்டேட்டிங் அதிகமாக இருந்திருக்கும், ஓட்டு போடாமல் வெளியே தூக்கிட்டு இருப்பாங்க. என்னன்னா இப்போ சேனலும் விஜய் சேதுபதியும் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. Sandra எப்படியாவது ஃபினாலே ஸ்டேஜ் கூட்டு வரணும், அதாவது டாப் 5ல Sandra ஒரு ஆளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு மோட்டிவ் பயங்கரமாக இருக்குது. அதனாலே பயங்கரமாக புஷ் பண்ணி புஷ் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டாங்க. அதை பார்க்கும்போது வெளியே இருந்து உள்ளே வந்தவங்களுக்கு ஏற்றுக்கவே முடியல. அப்சராவும் Sandra தான் சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் எல்லாருமே Sandraவை தான் சொல்கிறாங்க. ஏன்னா Sandra அந்த மாதிரி தான். அதே மாதிரி இன்னொரு ஆள் யாரை சொல்கிறாங்கன்னா இந்த அரோரான்னு ஒரு பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸ் 5 வாரம் ஒன்றுமே பண்ணலாங்க. 5 வாரம் கழிச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபினால் ஜெயிச்சு ஃபினாலேக்கே போயிடுச்சு. ஸோ அந்த பொண்ணுக்கு பதிலாக நான் இருந்திருக்கலாம், அது ஒன்றுமே பண்ணல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு அது உண்மையானு கேட்டிங்கன்னா அது உண்மை இல்லை. ஏன்னா அரோரா ஒரு வேலை பண்ணாங்க. முதல் 5 வாரம் லவ் கண்டென்ட் கொடுத்தாங்க.
அதுக்கடுத்து வரலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று எப்படி சொல்றது, யார் யார்கிட்ட இருந்து பாயிண்ட் எடுக்க முடியுதோ அந்த பாயிண்ட் எடுத்து வீக்கெண்டில் போட்டு கொடுக்குறது. ஸோ இந்த ரெண்டு கண்டென்ட் அவங்க பண்ணியிருக்காங்க. அரோரா ஒன்றுமே பண்ணலன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பொண்ணு ஒரு சில டாஸ்க் வந்து விளையாடி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, ஒரு சில டாஸ்க் விளையாடி இருக்கு. ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா வெளியிலேருந்து பார்க்கணும்னா நான் இவ்வளோ எஃபர்ட் போட்டேன், ஆனால் இப்படி இருக்கேன், நீ வந்து பார்த்தீங்கன்னா 5 வாரம் ஒன்றுமே பண்ணாமல் ஓட்டிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ விளையாட ஆரம்பிச்சுன்னா நீ வந்துட்டனா அப்போ 5 வாரத்தில் வெளியே போன நாங்களாம் என்ன பைத்தியக்காரங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அது வந்து தரமான கேள்வி தான், வெளியே போனவங்க கேட்கக்கூடிய கேள்வி தான், அது கேட்கலாம், எந்த தப்புமே கிடையாது. அரோராக்கும் தெரியும் நம்ம 5 வாரம் ஒன்றும் பண்ணல அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் சொல்லி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா உங்களால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா சபரி, விக்கல்ஸ், அரோரா எல்லாம் உட்காந்து ஒரு மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இது, நம்மளை எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பேசுறாங்க, அதாவது மிச்சர் சாப்பிட்றான்றானுங்க. விக்கல்ஸ் வர பார்த்தீங்கன்னா ரம்யா போய் நீங்கள் கோலை மாதிரி ஏன் பண்ணிட்டு இருக்கீங்க, அதாவது என்ன கோலம் நீங்கள் விக்கல்ஸ், நீங்கள் எதுக்கு கோலை மாதிரி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு எப்படி சொல்றது, அதாவது புண்பட்ட நெஞ்சில இன்னும் எவ்வளோ தாண்டா எடுத்து வந்து குத்துவீங்க அப்படின்ற மாதிரி தான் விக்கல்ஸோட ரியாக்ஷன் இருந்தது. விக்கல்ஸ் ஒரு மாதிரி இரிட்டேட் ஆயிட்டான், அதாவது என்ன ஒரே அடியாக போட்டு அடிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த டாஸ்க் நடக்கும்போது viyana வந்து விக்கல்ஸை சொல்லும், இந்த மாதிரி விக்கல்ஸ் வந்து ஒன்றுமே பண்ணல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ட்ராமா பண்ணி ட்ராமா பண்ணி இவ்வளோ தூரம் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே விக்கல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, இந்த பொண்ணு நம்மளை விடவே விடாதா, இன்னும் என்னதான் பண்ணும், அதாவது வந்து 2 நாள் அடிச்சிருச்சு, திருப்பி இன்னைக்கும் போட்டு பொழகுதுன்னா அதுக்கு நான் என்ன பாவம் பண்ணேன், வந்து இவ்வளோ காண்டு காமிக்குது அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் யோசிச்சுட்டு இருக்கா. அப்படி ஆக்சுவலாக viyana உண்மையிலே ஒரு டார்கெட்டோட வந்திருக்குங்க. Vikram, Sandra இந்த 2 பீஸையும் போட்டு வெளு வெளு வெளுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் வந்திருக்கு. அந்த டாஸ்க்லேயே பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவையும் கிழிச்சிருக்கும், உட்காந்து ட்ராமா தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்க வந்து ஒன்றுமே பண்ணல, இவங்களாம் எப்படி வந்தாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவையும், இன்னொரு சைடில் விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அழுது, அதாவது அவர் மட்டும் தான் நல்லவர் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசி பேசி இவ்வளோ தூரம் வந்துட்டாரு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் ஸோ எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அது இவங்க 2 பேரையும் கார்னர் பண்ணி viyana வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த பொண்ணு வீட்டுக்குள்ள இருக்கும் போது இப்படி ஒரு கேம் ஆடி இருந்தால் உருப்பிட்டு இருக்கும். வீட்டை விட்டு வெளியே போய் வீட்டுக்குள்ள இருக்க வரைக்கும் எஃப்ஜே பின்னாடி சுத்திக்கிட்டு ஒரு மாதிரி கேம் ஆடி ஒண்ணுமே இல்லாமல் வெளியே போயிட்டு இப்போ வந்து இந்த அளவுக்கு நீ பாயிண்டா பேசி மற்றவங்களை அட்டாக் பண்ணி என்னமா பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஒரு யூஸ் இல்லை வியானாக்கு, அந்த பொண்ணுக்கே தெரியுது ஒரு யூஸ் இல்லைன்னு. ஆனால் இருந்தாலும் எனக்குள்ள இருக்க காண்டை எப்படி காமிக்காம போயிடுவேன். சாண்ட்ராலாம் உட்காந்து ட்ராமா பண்ணிட்டு இருக்கு கிறிஸ்டோபர் மூஞ்சி, ஆனால் என்ன வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, நான் வெளியே போயிட்டேன் அப்படின்னு என்னால் ஏற்றுக்க முடியாதுல்ல. ஸோ அந்த வன்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா viyana ரொம்ப சிறப்பாக சாண்ட்ரா மேலேயும் விக்கல்ஸ் மேலேயும் காமிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல திவாகர் வந்து கானா வினோத் சொன்னார், அதாவது கானா வினோத்துக்கு பதிலாக நானே இருந்திருக்கலாம், அவர் வந்து ஒன்றுமே பண்ணல அப்படின்ற மாதிரி சொன்னார். எப்பா இது திவாகரே, அதாவது உங்க 2 பேருக்குள்ள இருக்க வன்மம் முடியவே முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக நான் இந்த இடத்துல ஒன்று சொல்லுங்க, திவாகர் உள்ள வரும்போது அந்த ஒரு தாட் இல்லாமல் தான் வந்தார். ஆனால் கானா வினோத்தை ஆரம்பிச்சுட்டோன்னே திவாகருக்கு திருப்பி பழைய மோடுக்கு போயிட்டாரு. எதுக்கு எடுத்தாலும் கானா வினோத்தை அடிப்பார்ல ஃபர்ஸ்ட்லாம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மோடுக்கு போயிட்டாரு. இதை தான் கானா வினோத் எதிர்பார்த்துருக்காரு போலங்க. இவன் என்ன நல்லா பேசினா, இவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்டாக நடந்துக்கிறானு, அப்படி நடக்கூடாது, இவனை 2 அடி அடிப்போம், அடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அவன் பழைய மோடுக்கு போயிடுவான், அதுக்கப்புறம் அவனே வார்த்தையை விடுவான், அதை வச்சு நம்ம அடிக்க ஆரம்பிச்சலாம் அப்படின்னு நினைச்சாரானு தெரியல.
அவர் கிட்டத்தட்ட அவர் ஒரு விஷயம் பண்ணார்ல, அதுக்கான ஒரு ரிஃப்ளெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்கு. இந்த இடத்துல திவாகர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கானா வினோத்தை நோண்ட ஆரம்பிக்கிறாரு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டாஸ்க்ல அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கான ஓவரால் எபிசோட்ல இந்த செக்மெண்ட் தான் நடந்தது. ஸோ இதை தவிர வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து திவ்யாவும் ரம்யாவும் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து என்ன கோலன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொன்னாங்க. அப்போ திவ்யா ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஃப்ராடுன்னு வாரு, அவர் வந்து ஈகோன்னு வாரு, கோலன்னு வாரு, இது எல்லாத்தையும் சொல்லுவார். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணா சொல்லலாம், ஆனால் நம்ம வந்து எதுவுமே சொல்லக்கூடாது, இப்படி தான் Vikram ஒரு கேம் ஆடிட்டு இருப்பாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட சொல்லுவாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா ஆமா Vikram அப்படிப்பட்டவன் தான், Vikram இப்படி தான் பண்ணாரு அப்படின்ற மாதிரி அவங்களும் அவங்களோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓவராலாக இன்னைக்கு அந்த எபிசோடில் எல்லாருமே அங்கங்கே உட்காந்து, அதாவது வெளியிலேருந்து வந்தாங்களே, ஸோ அவங்க எல்லாருமே அங்கங்கே உட்காந்து இந்த மாதிரி அவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி அங்கே உட்காந்து பேசிட்டு தான் இருந்தாங்க. மற்றபடி பெருசாக எதுவும் இல்லை. எபிசோட் கொஞ்சம் வந்து டல்லாக தான் இருந்தது. அதாவது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இல்லாத டல்லாக தான் இருந்தது. அதுக்கு காரணம் இந்த டாஸ்க்கை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றிருக்கலாம், அது அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைன்னு தோணுது. கடைசியாக கொடுத்த டாஸ்க் இருக்குல்ல, அதுக்கு வரேன். ஸோ அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் 3 செக்மெண்ட்டாக பிரிச்சாங்க. அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எக்ஸ் கண்டஸ்டன்ட் டீம் வந்து ஜெயிச்சிருச்சு. ஸோ இவங்க வந்து நல்லா விளாண்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா விளாண்டாங்க. ஆனால் அந்த இது டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா சபரி உண்மையிலே அந்த ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா நல்லா தான் விளையாடினா, அப்படி வியனாக்கு முன்னாடியே முடிச்சிட்டு இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ தெரிஞ்ச மிச்சர் யாருன்னு, அதாவது என்ன பார்த்தா மிச்சர் என்ன அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சபரி ரியாக்ட் பண்றாரு. அவர் ரியாக்ட் பண்றது தப்புன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, ரியாக்ட் பண்ணலாம். ஆனால் சபரி அது உண்மைதான், நீங்க வந்து மிச்சம் தான் சாப்பிட்டீங்க, நீங்க வந்து வீட்டுக்குள்ள இருந்ததே பல பேருக்கு தெரியல. இதை நான் மட்டும் சொல்லலைங்க, விஜய் சேதுபதி வந்து வீக்கெண்டில் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படின்னும் போது அவரும் உங்களுக்கு சொல்லிட்டு தானே இருந்தாரு, அப்போல்லாம் கோவப்படல, இப்போ என்ன viyana மேல கோவம் வருது உங்களுக்கு? அதாவது வெளியிருந்து உள்ள வரவங்க இப்போ வந்து குறை சொல்றாங்களா, இவங்க ஒரு மீட்டிங் போட்டு இந்த மாதிரி வந்து அவங்க அதெல்லாம் பாயிண்ட்டை சொல்ல தான் செய்றாங்க, நம்மளை பிரேக் பண்ண பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அரோரா பணப்படியை தூக்கிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா இந்த 5 பேரை தாண்டி அரோரா வின் பண்ண முடியாது அப்படின்ற நியூஸ் வந்து வந்துருச்சு அரோரா காதுக்கு. ஸோ அப்படின்னும் போது அரோரா பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த 8 லட்சத்தை தாண்டினோடனே மேபி அரோரா வந்து ட்ரை பண்ணுவாங்க. அது அரோராவா, விக்கல்ஸா இல்லை சாண்ட்ராவா, இந்த 3 பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட கருத்து என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க, யார் வந்து பணப்பட்டி எடுப்பான்னு நினைக்கிறீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.